யாழ். வேலணை மேற்கு 8ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு மற்றும் கனடா மொன்றியல் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட கணபதிப்பிள்ளை சண்முகநாதன் அவர்கள் 5-4-2024 வெள்ளிக்கிழமை அன்று வேலணை மேற்கில் சிவபதம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்ற கணபதிப்பிள்ளை அன்னம்மா தம்பதிகளின் செல்வ புதல்வனும், காலஞ்சென்ற நடராஜா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவனேஸ்வரியின் அன்பு கணவரும், கோகுலதர்சன், கோகுலவதனன், டாரகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அஜித்தா, சசீனா, தனசீலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், சக்தி, கிருத்திகா, அஸ்வின், அனுஷா ஆகியோரின் அன்பு பேரனும், காலஞ்சென்ற ராசரத்னம், காலஞ்சென்ற நல்லசேகரம்பிள்ளை, காலஞ்சென்ற கோபாலபிள்ளை, காலஞ்சென்ற சிவசோதியம்மா, ரத்தினாம்பாள், குணசிங்கம், சந்திராதேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்ற சத்யபாமா, நாகேஸ்வரி, காலஞ்சென்ற கமலாம்பிகை, காலஞ்சென்ற வல்லிபுரம், காலஞ்சென்ற துரைராஜா, காலஞ்சென்ற திலகவதி, விக்னேஸ்வரி, காலஞ்சென்ற அருணந்தி சிவம் மற்றும் சரஸ்வதி, காலஞ்சென்ற பத்மாவதி, சிவராசா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்கு 14-4-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 4 மணி தொடக்கம் பிற்பகல் 9 மணி வரை காம்ப்ளெக்ஸ் ஃபியூனரல் அட்டெர்னா ஏட் கிரிமேட்டேரியம் கனடா என்னும் இடத்தில் வைக்கப்படும். அன்னாரின் தகனக்கிரியை 15-4-2024 திங்கட்கிழமை அன்று முற்பகல் 9 மணி தொடக்கம் பிற்பகல் 12 மணி வரை காம்ப்ளெக்ஸ் ஃபியூனரல் அட்டெர்னா ஏட் கிரிமேட்டேரியம் கனடா என்னும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் கோபி 15144769870, மகன் வதன் 14389792450, மருமகன் சீலன் 14387281937, பெறாமகன் தவலிங்கம் 15142422358.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.